அப்போ இதுக்கு என்ன வழி? அதுக்குத்தான் தேவன் சொல்கிறார், கிறிஸ்து இயேசுவினாலே ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. அப்போ சமயங்கள் எல்லாம் ஒரு பழைய ஏற்பாட்டு வாழ்க்கை. நீங்கள் புண்ணியங்கள் கூட செய்தால், நல்ல உங்களோட கர்மா நல்லா இருந்தால் அடுத்த பிறவியில் ஒரு நல்ல பிறப்பு எடுத்து கடைசியில் பிரம்மாவோட போய் சேருவீங்க. இப்போ வார்த்தை என்ன சொல்லுதா இருந்தால், நீங்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் எவ்வளவு தான் எத்தனித்தாலும் உங்களுக்குள்ள ஒரு பாவ சுபாவம் இருக்குது. அதுதான் இந்த பரிசுத்தாவி வழிகிட்டு வந்த இந்த அசுத்த ஆவிகள் வந்து எங்களை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ விடாது. அப்போ இப்போ எங்களுக்கு என்ன நடக்கணும்? சாகுற நேரம் நாங்கள் ஆத்துமா வலிக்கிற நேரம் ஆத்துமாக்குள்ள அழுக்கு ஆவிகளும் வருது. இது இறைவனோட போய் சேர இயலாது. இது வார்த்தையின்படி கடவுளுடைய பிரசன்னத்துக்கு போயிடாது. அப்போ இதை ஆண்டவர் பார்க்குறார். எந்த சமயத்தில் வாழ்கிறவனுக்கும் இதான் பிரச்சனை, என்னதான் கல்வி கற்றவனுக்கும் இது பிரச்சனை. ரைட்? அப்போ ஒரே ஒரு வழிதான் இருக்குது, அதான் அந்த புதிய ஏற்பாடு. அது மனிதருக்கும் அவருடைய குமாரனாகிய இயேசுவை நம்புகிறவர்களுக்கும். அப்போ இது பார்த்திங்கன்னா இது இயேசு. வார்த்தை சொல்லுது, இவர் ரெண்டாவது ஆதாம், இவர் கன்னிமரியாளுக்கு பிறந்தவர். அப்போ அந்த அவர் ரத்தம் சிந்தினவர்ன்றதுக்கு சிவப்பாக வச்சிருக்கிறார். அப்போ இவருக்குள்ள பரிசுத்தாவி இருந்தது, இவர்கிட்ட ஆத்துமாக்குள்ள, ரைட்? சரீரமும் இருந்தது, அதுக்குள்ள ஆத்துமாக்குள்ள பரிசுத்தாவி. அதால் அவர் எப்பயும் பிதாவுக்கு மகிமை கொண்டார வாழ்க்கையை வாழ்ந்தார், எப்பயும் பிதாவினுடைய சித்தத்தை செய்தார். சொன்னால் பிதாவுடைய சித்தம் செய்கிறது தான் என்னுடைய உணவு. சரியா? அப்போ இப்போ என்னண்டா, இந்த இயேசுவை நாம் விசுவாசிக்கும் பொழுது, இப்போ யோசிச்சு பாருங்க, இது அழுக்கு தண்ணியோடு இருக்குது, நான் செய்து காட்டுறது. இது இயேசுவின் ஆத்துமா பரிசுத்தாவியோடு இருக்குது. அப்போ எனக்கு இயேசு யார் இன்றைக்கு யூத மக்கள் எடுத்தீங்களா இருந்தால் யூத சமயத்துக்கு ஊடாகத்தான் கிறிஸ்துவினுடைய செய்தி வந்தது. ஆனால் இன்றைக்கு எவ்வளவோ யூத மக்கள் அதை ஏற்க தயாராக இல்லை. எத்தனையோ சமயத்தை பின்பற்றுகிறவர்கள், கிறிஸ்தவ சமயத்தை பின்பற்றுறவர்கள் கூட இயேசுதான் எங்களை மீட்கலாம்ன்றது அந்த ஞானம் இன்னும் பிறக்கல. அது பிறந்து நீங்கள் அவரை அழைக்கும் பொழுது, இதுக்கு அழுக்கு தண்ணி இருக்குது, இதுக்குள்ளே பால் இருக்குது, இதில் அமர்த்தினா என்ன நடக்கும்? அந்த அழுக்கு தண்ணி எல்லாம் வெளியால வரும். அப்போ அதுதான் ரட்சிப்பு. அதுதான் இயேசு வந்து எங்களை கப்பலில் ஏற்றுவார். பிறகு பாவக்கடலில் இருக்காமல் பரிசுத்தாவி எங்களுக்குள்ளே வருவார். அப்போ இப்போ நான் செத்தால் என் ஆத்துமா என்னை விட்டு போகும் பொழுது சரீரத்தை நாங்கள் எரிக்கலாம், புதைக்கலாம், ஆனால் பரிசுத்தாவி என்னோட வார.
ஆனால் எனக்குள்ளே இருக்கிற எல்லா அழுக்கும் நீங்கி இருக்குமா? இல்லை, இன்னும் கொஞ்சம் அழுக்கு தண்ணி இதில் மிச்சமாக இருக்கும். அப்போ அந்த அழுக்கு தண்ணி என்ன செய்யுமெண்டா, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே இருந்தாலும் அது என் ஆத்துமாவை கரப்படுத்தி கொண்டு இருக்கும். இதில் பார்த்தீங்களா இருந்தால் இந்த பிளாக் ஸ்பாட்ஸ் வந்து கொண்டே இருக்குது. தான் அரண்கள் என்று சொல்கிறோம். பூதவஸ்துக்கு அடிமையாக வந்தவர்கள், சமயவாதிகளாக இருக்கிறவர்கள், கல்விதான் இதென்று நம்புகிறவர்கள், இது எல்லாமே பாவம். அப்போ எங்களோட ஆத்மா அழிந்து கொண்டு இருக்குது. ஆனால் இப்போ என்ன நடக்கும்? அப்போ இந்த கருப்பு எல்லாம் எங்களை ஆக்கின தீர்ப்புக்கு உள்ளாக்கும். ஆனால் நீங்கள் பரிசுத்தாவி வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு பாவம் செய்தால், இந்த இயேசுட்ட வந்தாலும் அரண்கள் இருக்கும். அப்போ ஒரு நேரம் நீங்கள் போத வஸ்துக்கு அடிமையாக இருந்து வந்த ஒருத்தர் திருப்பி ஒருக்கா எடுத்துட்டாரா இருந்தால் பரிசுத்தாவி விட்டுட்டு போக போகிற இல்லை. ஏன்? அந்த இயேசுவுடைய ரத்தம் இது இந்த குப்பை தண்ணி இருந்து செய்கிற வேலையை தொடர்ந்து கழுவிட்டு இருக்கும். அப்போ முதலாவது ஆதாமை விட்டு பரிசுத்தாவி போனது போல் இப்போ போக தேவையில்லை. இப்போ அவர் இருந்து சுத்திகரிப்பார். இந்த டாட்ஸை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிட்டு வருவார். அவரால் நான் நடத்தப்படும் பொழுது அதுதான் அந்த புதிய ஏற்பாடு, ஆவியின் பிரமாணம். பழைய ஏற்பாடு நியாய பிரமாணம். எந்த சமயமாக இருந்தாலும் நீங்கள் அதன்படி செய்ய அவர் சொல்கிறார் உங்களால் இயலாது. ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறது அழுக்கு தண்ணி. ஆனால் பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் ஏற்றுட்டு அவரால் நடத்தப்படும் பொழுது இந்த டொட்டெல்லாம் நீங்கிட்டு வரும். அப்போ உள்ளத்தில் கூட கூட சமாதானம் வரும். நீங்கள் நல்ல காரியங்கள் செய்வீர்கள். அதுதான் ரட்சிப்பு, அதுதான் மீட்பு, அதுதான் புதிய ஏற்பாடு. அதுக்கு தான் எல்லாரும் வரணும். கற்றவனும் வரணும், கற்காதவனும் வரணும், சமயம் பின்பற்றவனும் வரணும், சமயம் பின்பற்றவனும் வரணும். Thank you.